அமெரிக்க நீதிமன்றத்தில் தொடரப்பட்டுள்ள கையூட்டு வழக்கை சட்ட ரீதியாக எதிர்கொள்வோம் என அதானி குழுமம் விளக்கம். தொழிலதிபர் அதானியை முதலமைச்சர் ஸ்டாலின் சந்தித்தது குறித்து தமிழக அரசு விளக்கமளிக்க மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள டெல்லி சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான முதல்கட்ட வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டது ஆம் ஆத்மி கட்சி. ஓசூரில் வழக்குரைஞர் வெட்டப்பட்டதை கண்டித்து சென்னையில் உயர்நீதிமன்ற வழக்குரைஞர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு. பெரியகுளம் அருகே உடைப்பு ஏற்பட்ட குளக்கரையை சீரமைக்கும் பணி மக்கள் தொலைக்காட்சி செய்திகள் எதிரொலியாக தொடக்கம். கிருஷ்ணகிரி மாவட்டம் பூவத்தி கிராமத்தில் 24 மணி நேரமும் நடைபெறும் மது விற்பனையை தடுக்க கோரி பொதுமக்கள் ஆர்ப்பாட்டம். அரியலூர் அருகே நாகமங்கல் அரசு தொடக்கப்பள்ளியில் புத்தகங்களை வாசிக்கச் செய்து மாணவர்களின் திறனை ஆய்வு செய்தார் ஆட்சியர் ரத்தினசாமி. மணமுறிவு வழக்கில் வரும் 27ஆம் தேதி தீர்ப்பு. சென்னை குடும்ப நல நீதிமன்றத்தில் நடிகர் தனுஷ் மற்றும் ஐஸ்வர்யா முன்னிலை. உக்ரைன் நாட்டுடன் நடைபெறும் போர் 1000 நாட்களை கடந்துள்ள நிலையில் கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணையை பயன்படுத்தியது ரஷ்யா. வங்கக்கடலில் நாளை மறுநாள் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு நடுவம் தகவல்.